ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, என்ன ஸ்பெஷல் சாப்பாடுன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். சிக்கன் கிரேவி தான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். நம்ம வீட்டு சிக்கன் மசாலா போட்ட சிக்கன் கிரேவி. இன்றைக்கி மூணாவது நாள் வருஷம் வர வச்சு கொடுத்தாங்க. சரி அப்படின்னால சிக்கன் வாங்கி கிரேவி செஞ்சாச்சு. மட்டன் ரசம், இது வந்து மட்டன் பிரியாணி தான் செஞ்சுருக்கேன். இதையும் ஓப்பன் பண்ணிடலாம் பாருங்க. பாஸ்மதி ரைஸ் மட்டன் பிரியாணி சூடாக இருக்கா? ஆறுனா கரெக்டாக வந்துடும். இதோ இலை தான் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. இலைய எடுத்துகிட்டு வாங்கப்பா, சாப்பாடு ரெடி ஆகிட்டு. வாங்க வாங்க எடுத்துகிட்டு வாங்க. என்னம்மா விளக்கெல்லாம் விளக்கி பொட்டு வச்சாவுதா?
ஆமாம்மா,
சரிம்மா, வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
ஹரிங்கிறவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
நல்ல பொண்ணாக அமைஞ்சு அமோகமாக சீரும் சிறப்புமாக கல்யாணம் சட்னா நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
மலர்விழி அப்படிங்கிறவங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அவங்க எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க எக்ஸாமில் பாஸ் பண்ணி அமோகமாக இருக்கணும், வேலை சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். எனக்கு அதுதான் ஆசை. பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும்.
செந்தமிழ்ங்கிறவங்க மாசமாக இருக்காங்க, அவங்களுக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க சுகவிவரசம் ஆகி அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். இங்கே எல்லாரும் சிறப்பாக பொங்க கும்பிட்டு சிறப்பாக பொங்கல் விட்டு பொங்க கூடி அமோகமாக எல்லாரும், எல்லாருக்கும் சொல்கிறேன், எல்லாரும் சிறப்பாக பொங்க கூடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், புள்ள குட்டிகளோட அமோகமாக இருக்கணும்னு நான் ஆயிரம் கோடி தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன். அமோகமாக இருக்கணும் எல்லாரும், பால் பொங்கணும்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கம்மா அப்பா?
ம் இதோ வர்றாங்கம்மா, இதோ வரேன், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஓ, காலையில் தான் வருஷம் வச்சு கொடுத்தாங்க. வாழைக்காய் வந்து காயாகவே வாங்கியிருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள் இருக்கா, இது மூணாவது நாள், இன்னும் ரெண்டு நாள் இருக்கா, அதுங்காட்டிலையும் பழுத்துருன்னு சொல்லிட்டு காயாகவே வாங்கியிருக்காங்க. பொங்கலுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளம்பழம், அப்புறம் பூ வச்சுருந்தாங்க. பூவை நான் எடுத்துட்டேன். குங்குமம் இதெல்லாம் தான் வரிசையாக வச்சு கொடுத்தாங்க பொங்கலுக்கு.
வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். மட்டன் பிரியாணி எங்கள் வீட்டில் எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். சிக்கன் கிரேவி வச்சுருக்காங்க, மட்டன் பிரியாணி வச்சுருக்காங்க, ரசம் வச்சுருக்காங்க, வெள்ளை சாதம் இருக்குது.
அப்புறம் ஆமாம், வெள்ளை சாதமும் மட்டன் ரசமும் தோட இருக்குது.
ஆமாம், சூப்பர் சாப்பாடுங்க.
அப்புறம் வெங்காயம், வெங்காயம்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. வெங்காயம்
வெங்காயம் சாப்பிட மாட்டோம்.
பல்லு மெல்ல முடியாது, சாப்பிட மாட்டோன்னு வெளிதான் இல்லை, பல்லு மெல்ல முடியாது. அதனால எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம். உங்கள் வீட்லேயும் என்ன சாப்பாடுன்னு கமாண்டில் சொல்லுங்கள், பார்க்குறேன். எல்லோரும் வரிசை வச்சுட்டிங்களா? உங்கள் ஊரில் என்ன பழக்கம்னு எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் இதுதான் பழக்கம். ஒன்பதாம் நாள்லேருந்து வரிசை வைக்க எழுந்திடுவோம். அஞ்சாம் நாள் மூணாம் நாள் வரையிலையும். இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் நாள் நல்லா இல்லைன்னு மூணாம் நாள் வச்சுருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நல்ல நாள், அதுக்காக இன்றைக்கி வச்சோம். அவங்கவுங்க வசதி எப்படி இருக்கோ அது மாதிரி வரிசை வச்சு கொடுப்பாங்க. எங்களால் முடிஞ்சது ஏதோ ஒரு பூ பழம் இதை வச்சு நாங்கள் வரிசை கொடுத்துருக்கோம். நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. பிள்ளைகளுக்கு அண்ணன் தம்பி இருக்கிற நீங்களும் பொண்ணு பிறந்த பொண்ணுகளுக்கு நிறைக்க செய்யுங்க. செய்யாமல் இருக்கக்கூடாது. அந்த பிறந்த பொண்ணு வந்து கஷ்டப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. நம்ம அண்ணன் இருக்குது செய்யலையே அப்படின்னு வருத்தப்படாமல் செய்யுங்கப்பா. அப்போ தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். அது மாதிரி செஞ்சிருங்க.
பொங்கல் தீபாவளி வந்துச்சுன்னா அந்த நினப்பு வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம், பொங்கல் தீபாவளி வந்தால் பத்து ரூபா கொடுத்தாலும் பரவாயில்ல, அது பெரிய காசு உங்களுக்கு.
அம்மா விட்டு காது வரும்.
ரொம்ப லட்சக்கணக்கில் கொடுக்க வேண்டிய உங்கள் கையில் பத்து ரூபா கிடைச்சா கூட அதை கொண்டு கொடுத்துட்டு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுத்துட்டு வந்துடுங்க. ஆனால் இப்போ அஞ்சு ரூபாய்க்கு பூ வாங்க முடியாது, முழம் நூறுரூவா வாங்கி கொடுத்துட்டு வாங்கப்பா, அதுதான் நம்மளுக்கு சந்தோஷம்.
என்னப்பா பிரியாணி நல்லா இருக்கா?
நல்லா இருக்குப்பா. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல் ரெண்டும் சூப்பராக இருக்குது.
சிக்கன் இல்லை மட்டன் பிரியாணி.
ரசம், வெள்ளை சோறு எல்லாம் இருக்குது. அருமையான சாப்பாடு. இன்றைக்கி நாங்கள் வருஷம் கொண்டாந்து கொடுத்துட்டு நானும் எங்கள் கிழவியும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்களும் அதே மாதிரி கொண்டு கொடுத்துட்டு உங்கள் பிள்ளைய வீட்டில் சந்தோஷமாக சாப்பிட்டு நீண்ட ஆயுசு வாழணும்னு வாழ்த்து விட்டு வாங்க.
ஆமாம்,
ஆமாம்
பாஸ்மதி ரைஸ் பிரியாணி நல்லாவே வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக நல்லா பொல பொலன்னு நல்லாவே இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குல்லம்மா?
ஆமாம்,
நல்லா இருக்கு.
ம்
நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் மனமாற வாழ்த்துறேன் உங்களை. பொங்கல் சந்தோஷமாக கும்பிட்டு பொங்கலே பொங்கல்னு சொல்லி சந்தோஷமாக கும்பிடுங்க. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஆமாம். அப்புறம் இந்த மட்டன் ரசம் வந்து இந்த மட்டன் ரசம் வந்து எப்படி வைக்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம ஒரு வாட்டி வீடியோவில் சொன்னப்போ கேட்டிருந்தீங்க. நம்ம ஆனால் பெரிய வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம் மட்டன் ரசம்லாம். இது வரைக்கும் பார்க்கலனா ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க அந்த மட்டன் ரசமும். இந்த வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன் ரசம். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது.
பிரியாணி.
ம்
பிரியாணி அருமையாக இருக்கும்.
ம்
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுங்க.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எல்லாரும் போவாங்க, சாப்பிடுவோம்.